ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024 மேஷ ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை உறுதி. நிச்சயமாக அவ்வளவு அதி அற்புதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் முயற்சியில் முழுமையான வெற்றியும் நிச்சயம் கிட்டும். ஏன்னா இந்த ஆண்டு அவ்வளவு அதி அற்புதமான யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஏன்னா இவங்களுக்கு முற்பகுதி ஒரு 4 மாதங்கள் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து கொஞ்சம் சிரமப்பட வச்சாலும் அதன் பிறகு நிச்சயம் சிகரத்தின் உச்சியில் சென்று அமர்த்தக்கூடிய அளவிற்கு நேர காலம் அதி அற்புதமான யோகங்கள் தர காத்துட்ருக்கு. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அந்த முற்பகுதி கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் 3ல் 1 பங்கு இவர்களுக்கு கஷ்டம் அனுபவித்தாலும் மீதம் இருக்கக்கூடிய இரு பாகங்கள் இன்பத்தின் உச்சத்தை அடையக்கூடிய அளவிற்கு மன மகிழ்ச்சியையும் ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் முழுமையாக ஆணித்தரமாக தரும். அந்த அளவுக்கு யோகம் உண்டு, ஏற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு. பொருளாதார ரீதியில் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நிச்சயமாக சந்திப்பாங்க இந்த ஆண்டு. பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்க நல்ல குணசீலர்கள், நல்ல ஒழுக்க சீலர்கள், நல்ல முன்னேற்றம், உயர்ந்த சிந்தனை, அதிகாரம், ஆளுமை, பொறுப்புணர்வு, தன்னை தற்காற்று கொள்ளக்கூடிய அளவிற்கு தகுதி உள்ளவர்கள். எந்த சூழ்நிலையிலும் மனக்குழப்பம் என்பது இருக்காது. தெளிவான முடிவெடுத்தல், தைரியமாக இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. எதற்காகவும் எப்போவும் சளைச்சோ அல்லது பயந்தோ நிற்கக்கூடியவர்கள் கிடையாது. தன்னம்பிக்கையோடு துணிச்சலோடு தைரியமாக தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய தனி ஒரு மனிதனாக வெற்றி பெறக்கூடிய பலம் பொருந்தியவர்களே. இந்த ஆண்டில் குடும்பம், நல்ல குடும்பம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதாவது சிலர் திருமண வாழ்க்கைக்காக வரன் தேடிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வரன் தேடுறவங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். அல்லது குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயம் அது நல்ல ஒரு தீர்வு வரும். அந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு முடிவு வரும். குடும்பத்தில் பிரிஞ்சிருக்காங்க, ஒற்றுமையாக ஒன்று சேருவாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வாக்கு சாதுரியம், எந்த இடத்துல எப்படி பேசுறது, யார்கிட்ட எப்படி பேசினா உங்களுடைய வேலைகள் நடக்கும் என்பதை உணர்வீங்க. வருமானம் நல்லாயிருக்கும், தோற்றம் நல்லாயிருக்கும், முகப்பொலிவு, உங்களுடைய முகத்தின் தோற்றம் பொலிவாக இருக்கும், தைரியமாக இருப்பீங்க. ஒரு புத்துணர்ச்சியோட புன்னகை மலர்ந்த ஒரு முகத்தோடு இருப்பீங்க. இது சிறப்பான ஒரு பலன் கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் வாக்கு சாதுரியம் இருக்கிறதுனால எந்த சூழ்நிலையையும் ஈஸியாக எதிர்கொள்ளுவீங்க. பயம் இருக்காது, தெளிவாக இருப்பீங்க. குழப்பமின்றி தன்னம்பிக்கையோட தைரியமாக துணிவாக சில விஷயங்களை செய்வீங்க. அது சிறப்பாக இருக்கும்.
புது முயற்சிகள் நிச்சயம் நல்ல பலிதமாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுறது, தொட்டது துலங்குவது, புத்திசாலித்தனமாக சிந்தித்து செயல்படுவது, திறன்பட செயல்பட்டு தன் இலக்கை வெற்றிகரமாக சென்றடைவது, இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இளைய சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. புது விதமான முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. தைரியமாக இருப்பீங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சோம்பல் சோர்வு என்பது இருக்காது. தன்னுடைய இலக்கை அடைவதில் முழுமையாக பயணிப்பதில் முழு கவனத்துடன் புது விதமான முயற்சிகளை மேற்கொள்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஒரு வகையில் வந்து சிறு தூர பயணங்கள் நிச்சயமாக நல்ல வெற்றிகளை தரும். சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த வேலைகள் எல்லாமே வந்து பலிதமான வெற்றிகளை கொடுக்கும். தைரியமாக இருப்பீங்க, முயற்சிக்குரியவர்களாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியாக ஆக்டிவாக வேகமாக செயல்படுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்கன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் தாயை வழி உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தாயாரின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்கிறது, மருத்துவ செலவுகள் சிறிதளவு இருந்தாலும் மன நிறைவே ஏற்படும், மகிழ்ச்சியே அந்த இடத்துல இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கஷ்டம் இருந்தாலும் அந்த பாசம் என்பது வெளிப்படும் போது அது உங்களுக்கு பெரிய சிரமமாக தெரியாது. அது நிச்சயம் நல்லாயிருக்கும். வண்டி வாகனங்கள் அமைவது, அதாவது பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புது வாகனம் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. சிலர் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, நல்ல வாகனம் வந்தால் வாங்கணும்னு. அது மாதிரி நல்ல வாகனம் அமையும். வீடு கட்டுதல் அல்லது வீடு வாங்குதல், வீடு மாறுதல், இல்லைனா வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறது, சரிங்களா? இல்லைனா இடம், நிலம், விவசாய நிலங்கள் வாங்குறது, விவசாயம் சார்ந்த பொருட்கள் வாங்குவது, விவசாயத்தில் வெற்றி பெறுவது. வெற்றி பெறுவதுன்னா விவசாயம் நல்லபடியாக இருக்கும், ஓரளவுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும், விவசாயத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விவசாய நிலங்கள் வாங்கக்கூடியது அல்லது வந்து இருக்கின்ற நிலத்தை விற்று வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். நல்ல படிப்பு, நல்ல கல்வி. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு நிச்சயமாக பல மடங்கு கல்வியில் மாற்றத்தை மேஷ ராசியில் உள்ளவர்கள் நிச்சயமாக பார்ப்பாங்க. அதனால் கல்வி சிறப்பாக இருக்கும். ஒரு வகையில் சுகமேன்மை நிறைவு தரும், மன நிறைவு, மன மகிழ்ச்சி. கடந்த காலகட்டம் மனதில் ஏதோ ஒரு கவலை உறுத்திட்டு இருந்தது, இப்போ அந்த கவலை இல்லைங்க, முழுமையாக ஃப்ரீயாக இருக்கேன், கிளியராக இருக்குது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை எதிர்கொள்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்படி தான் இந்த வேலையை செய்யணுன்ற மாதிரி ஒரு தெளிவாக ஒரு டிசிஷன் எடுத்து சரியான முறையில் முயற்சி செய்வாங்க. அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து இந்த காலகட்டம் வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் தேவைகள் முழுமையாக பூர்த்தி அடைவது என சிறப்பான யோகங்கள் உண்டு. வேலையின் முயற்சியில் வேலை கிடைப்பதற்கான ஆப்ஷன் நிச்சயமாக இருக்குது. அதே மாதிரி காதல் வயப்படுறது, இந்த காலகட்டம் நிச்சயமாக வந்து காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து உண்டுங்க. காதல் வயப்படுறது, ஆல்ரெடி காதல் வயப்பட்டிருக்காங்க, காதலில் வெளிப்படுத்துறது, காதலை வீட்டில் சொல்கிறது, காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் 100% சக்ஸஸ் உண்டு. நிச்சயமாக வந்து ஒரு வகையில் வந்து காதலில் வெற்றி பெறது மட்டும் இல்லாமல் காதலிக்கிறவங்க நிச்சயமாக தன்னுடைய காதலை வெளிப்படுத்துவாங்க. அதே மாதிரி பேர் புகழ் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பூர்வீக புண்ணியங்கள் முழுமையாக பெறுவாங்க. முன்னோர்கள் செய்த புண்ணியம், எனக்கு இது கிடச்சிது, எனக்கு இது நடந்தது, அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் பெட்டராக இருக்கும். அது வந்து பெஸ்ட்டாக சொல்லலாம். அதே சமயத்தில் வெற்றி பெற துடிப்பவர்கள் நிச்சயமாக இக்காலகட்டம் அவ்வெற்றியை நிச்சயம் தன் வசப்படுத்துவாங்க, வெற்றிகரமாக செயல்படுவாங்க. ஒரு வகையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. குழந்தை செல்வம் இல்லாத இருப்பவர்களுக்கு நல்ல நல்ல குழந்தை செல்வம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க பெற்றோர் இந்த காலகட்டம் பெற்றோர்கள் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லது ஒரு பாதை, நல்லது ஒரு வழி, நல்லது ஒரு வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு வகையில் அவங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும் அப்படின்னும் போது அவங்க மனசில் இருக்கக்கூடிய கவலை நீங்கும். அதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைங்களோட எதிர்காலத்தை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல விதமான ஒரு அமைப்பு உண்டு. அதாவது பிள்ளைங்களை நல்ல ஒரு ஸ்கூலில் சேர்க்கணும், வாய்ப்புகள் அமையும். பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையணும், நல்லபடியாக அமையும். பிள்ளைக்கு ஒரு வீடு கட்டணும், நல்லபடியாக கட்டுவீங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து பெட்டர் ஃபீல். அதனால் பெஸ்ட்டாக இருக்கும், பிரச்சனை இருக்காது. ஒரு வகையில் நல்ல வேலை கிடைக்கிறது, அந்த வேலையில் உயர் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பும் சிலருக்கு இருக்குது. கடந்த காலகட்டம் எதிர்பார்த்துட்ருப்பாங்க உயர் பதவி, அந்த உயர் பதவி, ஊதிய உயர்வு, அல்லது இஷ்டப்பட்ட இடத்துக்கு இடம் மாற்றம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள், அதாவது நல்ல விதமான செலவுகளும் கூட இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, கொஞ்சம் கடன் வாங்கி கையில் இருக்கிற காசை போட்டு வீடு கட்டுறது. ஒரு நிலம்பலன் வாங்குறீங்க, கொஞ்சம் கடன் உடனே வாங்கி நிலம் வாங்கி போடுறது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு வாகனம் வாங்குறீங்க, லோனில் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கும். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு நிச்சயமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதிலும் வந்து சுப காரியங்கள் கைகூடும் என்பது நிச்சயம் நிதர்சனமான உண்மை. சில விஷயங்களில் வந்து எதிரிகளின் எதிர்ப்புகளும் இருக்கும். ஒரு வகையில் நீங்கள் நினைக்கிற மாதிரி சில விஷயங்கள் சாதகமாக நடந்தாலும் கொஞ்சம் முட்டுக்கட்டை போடுற மாதிரி உங்களுக்கு ஆகாதவங்க, அதாவது உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க ஏதாவது சில்லறத்தனமாக சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அதை நினச்சி நீங்கள் பெருசாக கவலை கொள்ள தேவையில்லை. தைரியமாக இருந்தால் போதும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா அனைத்திலும் வெற்றி பெறலாம். ஒரு வகையில் வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள்னு கிடையாது. இந்த காலகட்டம் சிலருக்கு வாழ்க்கை துணை அமையும். பல வருடங்களாக கிடைக்கல, நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையலை, இதுக்காக தான் இவ்வளோ நாள் தள்ளி போயிட்டு இருந்ததுன்ற மாதிரி ஒரு நிறைவுக்குரிய மனநிலையில் ஒரு வாழ்க்கை துணை அமையும். அது உங்களுக்கு நிச்சயம் மன மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி தொழில் கூட்டாளிகள், நல்ல தொழில் கூட்டாளிகள் அமைவாங்க. நல்ல நண்பர்கள், நல்ல தொடர்பு, இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ள மனிதர்கள் கிடைப்பாங்க. நல்ல தொடர்புகள் அமையும். மன நிறைவு ஏற்படும். ஒரு விதத்தில் அது தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சரிங்களா? வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாக, பக்கபலமாக எல்லா விதத்திலும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இல்லை ஆல்ரெடி பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒற்றுமை, ஓரளவுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வருவாங்க. பெஸ்ட்டாக இருக்கும், பெட்டர் ஃபீல் இருக்கும். மனதளவில் வந்து உங்களுக்கு அதன் மூலமாக இருந்த அந்த கஷ்டங்கள் நிச்சயமாக நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு தொடர்புகள், வெளிநாடு வேலைக்காகவோ அல்லது வெளிநாடு சென்று படிக்கணும் அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ உங்களுக்கு வேலையாகணும், நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு, திடீர் பணவரவு உண்டு.
உடல் ஆரோக்கியத்தில் சிறிதேனும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக இருக்கும்போது ஓரளவுக்கு அது உங்களுக்கு பெருசாக தெரியாது. சரிங்களா? கொஞ்சம் வயதானவர்கள் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு வகையில் இந்த காலகட்டத்தில் இந்த மேஷ ராசிக்காரங்க கூடுதல் விழிப்புடனும் கவனத்துடனும் இருப்பது இன்னும் சிறப்பு. ஒரு வகையில் தன்னம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா அந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மற்ற எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை, பலம், தைரியமாக இருப்பீங்க. உடலில் ஒரு சின்ன கோளாறு, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்படியே மனம் விட்டு போகிறது, மனசு ரொம்ப வருத்தப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களை குறைச்சிக்கிட்டு தைரியமாக இருங்க. ஒரு வகையில் தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தந்தையின் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அல்லது பங்காளிகளுடன் சிறிதேனும் வாக்குவாதம் இருந்தது, அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஒற்றுமை ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க. கொஞ்சம் யோசிச்சிங்கனாவே அந்த பிரச்சனையே அங்கே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இப்போது. நீங்கள் மனசளவில் கொஞ்சம் சரி, யார் எவர் நமக்கு தெரிஞ்சவங்க, அண்ணன் தானே, தம்பி தானே, இந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போகும்போது அது எல்லாமே வந்து பிரச்சனை இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதே மாதிரி தந்தை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தந்தையின் சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிகிறது. தந்தையினுடைய வீடு கிடைப்பது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒரு வகையில் தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவது நிச்சயம் உண்மைதான். நல்ல பேர், புகழ், கொடி கட்டி பறக்கக்கூடிய அளவிற்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு அந்த வாக்கு சாதுரியமும் வாக்கு செல்வமும் வருமானமும் இருக்கும்போது எல்லா விதத்திலும் வெற்றி உண்டு. அப்போ தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். ஜீவனம் என்பது சிறப்பாக இருக்கும். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு ஜீவனம் அதி அற்புதமான யோகங்கள் நிறைஞ்சதாக இருக்கும். ஒரு வகையில் லாபம் மேன்மை பலவிதமான முயற்சிகள் மூலமாக கிடைக்கும். முன்னேற்றமும் இருக்கும். அதாவது உங்களுக்கு லாபம் என்பது ஒரு நிறைவு தரலை அப்படின்னாலும் கூட நீங்கள் அவ்வளோ ஈஸியாக அதை விட்டுட மாட்டீங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சு உங்களுடைய லாபத்தை பெருக்கிறதுக்கான மனோநிலைக்கு நீங்கள் வருவீங்க. உங்களுடைய வேகத்தை அதிகரிப்பீங்க. உங்களுடைய செயல் திறனை கூட்டுவீங்க. செயல்பாடுகளை அதிகரிப்பீங்க. யோசனைகளை அதிகரிப்பீங்க. இந்த மாதிரி அதன் மூலம் அதிகரிக்கும் போது லாபமேன்மை நிறைவாக இருக்கும். எனினும் சில விஷயங்களில் வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர செலவு, தேவையற்ற செலவு, தேவைக்கு மீறிய செலவு, சிலர் வாங்கியிருக்காங்க நானும் வாங்கணும், இந்த மாதிரி தேவையற்ற செலவுகளை தவிர்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு வகையில் 2023 காட்டிலும் 2024 பல மடங்கு மேஷராசிக்கு வளர்ச்சிக்குரியது. ஸ்டார்டிங் ஒரு 4 மாதங்கள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாகவும் முட்டுக்கட்டைகள் நிறைஞ்சதாகவும் தடைகள் நிறைஞ்சதாகவும் இருக்கும். அதன் பிறகு அதிர்ஷ்டகரமாகவும் ராஜயோகம் நிச்சயமாக உறுதி. அந்த அளவுக்கு யோகம் நிறைஞ்ச காலகட்டம் மேஷராசிக்கு அதிர்ஷ்டங்கள் முழுமையாக துணை நிற்கும். அதனால் அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. யோகம் உண்டு. மாணவ மாணவிகள், குழந்தை பாக்கியம், குழந்தைங்களுடைய எதிர்காலம், வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம், பொன் பொருள் ஆடை ஆபரணம், தேவைகள், வெளிநாடு, தொழில் வியாபாரம், வேலை, வாழ்க்கை துணை, காதல், முயற்சி, நண்பர், சகோதரம், தாய் தந்தை, ஒரு வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்டேட்டடாக இருக்கும், எக்ஸ்ட்ராவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே உங்களுக்கு பெஸ்ட்டாகவே கிடைக்கும். பிரச்சனை இல்லை, பெஸ்ட்டாக இருக்கும். 2024 அதிர்ஷ்டகரம் நிச்சயமாக மேஷ ராசிக்கு உண்டு. கடவுளின் அனுகிரகங்களின் அருள் நிச்சயம் 100 விழுக்காடு கிடைக்கும். கடந்த ஆண்டை காட்டிலும் பல மடங்கு உங்களுக்கு இது முன்னேற்றத்தையும் வெற்றியையும் ராஜயோகத்தையும் அள்ளித்தரக்கூடியதாக நிச்சயம் இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.